ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
கடந்த சனிக்கிழமை அன்று விஜய் பரப்புரை மேற்கொண்ட நிலையில் அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிலையில் அவர்கள் குடும்பத்தை சந்திக்கும் சந்திப்பது குறித்து சந்திப்பது குறித்து அவர் ஆலோசனை மேற்கொள்ள நிலையில் அவர் கட்சியின் மாவட்ட செயலாளர், நகர் நகர செயலாளர் ஆகியோர் இருவரையும் போலீசார் கைது செய்த நிலையில் அவர்கள் அவர்களை வெளியெடுக்கும் முயற்சியை எடுக்கும் வகையில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடம் விஜய் ஆலோசனை மேற்கொள்ள மேற்கொள்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த், இணைச் செயலாளர் சி டி நிர்மல்குமார் ஆகியோரை முன்ஜாமீன் பெறுவது குறித்தும் சட்ட சட்ட வல்லுநர்களிடம் ஆலோசித்துள்ளதாக கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.